ஆன்மீகத்தின் பேரால் மறைந்திருக்கக்கூடிய இந்த அயோக்கியர்கள், மனித உயிர்கள் என்பது புனிதமானது. இதுல வந்து ஏராளமான பேர் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். தோண்ட தோண்ட வந்து கொண்டிருக்கிறது. செய்தி சேனல்ல நீங்க பாருங்க, நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் அவர்களை கடத்தி கற்பழித்து அவர்களை வந்து கொலை செய்து புதைத்திருக்கிறார்கள். அடையாளம் தெரியக்கூடாது என்பதற்காக பெட்ரோல் ஊற்றி கொளுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் சாதாரண ஒண்ணு. அந்த மாணவிகள், இவர் அந்த எரித்த அந்த தூய்மை பணியாளர் சொல்லுகிறார், ஸ்கூல் பேக் இருக்கு பாருங்க, அந்த பேக்கோடு வைத்து நான் எரித்திருக்கிறேன். எவ்வளவு அநியாயம், எவ்வளவு அக்கிரமம், எவ்வளவு கொடுமை நடந்திருக்கிறது. இது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை மக்களுக்கு வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. இதுல தானே நீங்க வரணும். மத்ததுக்கெல்லாம் வந்து கருத்து சொல்றீங்களே, அப்படி பண்ணிடணும் இப்படி பண்ணிடணும், இதுக்கு வாங்க வந்து சொல்லுங்க, எவ்வளவு பெரிய அநியாயம் நடந்திருக்கு, ஏன் இப்படி நடந்துச்சு, கேள்வி கேளுங்க. எல்லாம் பாதிக்கப்பட்டவர்கள்லாம் நம்ம இந்து சமுதாயத்தை சார்ந்த மக்கள் தானே, கேள்வி கேளுங்க. இவங்களுக்குள்ள நீங்க முன் வரணும். பாஜகவுடைய அந்த தலைவர்கள்லாம் பாத்தீங்கன்னா மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் பாதிக்கப்படும் போதெல்லாம் கடுமையா அவங்க வந்து குரல் கொடுப்பாங்க. நம்ம மோடிஜியே நீங்க எடுத்துக்கோங்களேன், முத்தலாக் தடை சட்டம் ஏங்க கொண்டு வந்தீங்க இந்தியால அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புனா அவங்க சொல்றாங்க, முஸ்லீம் பெண்கள் கண்ணீர் சிந்துறாங்க, அதுக்காகத்தான் முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்தோம். இது ஒரு பக்கம். இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இதுல முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டவர்கள் யார்? இந்து சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இல்லையா? எங்களுடைய சகோதர சகோதரிகள் இல்லையா? இந்த சம்பவத்துல பல பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், பல பேர் கற்பிழந்திருக்கிறார்கள், பல கொடுமைகள் இங்க நடந்திருக்கிறது. இப்பெல்லாம் நீங்க வரமாட்டீங்களா?